ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். கர்த்தராகிய தேவன் ஆபிரகாமுக்கு தொன்னூற்றி ஒன்பது வயதாகும் பொழுது அவனுக்கு தரிசனமாகி, நீ எனக்கு முன்பாக உத்தமனாயிரு, நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, நம்முடைய தேவன் ஒரு பெருக்கத்தின் தேவன். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்லும் பொழுது அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் இதோ ஒரு கட்டளையின் பேரிலே நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். அப்படி உத்தமனாய் இருக்கும் பொழுது அவனை கர்த்தர் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆசீர்வதிக்கிறார். தேவ ஜனமே, நம்மை பார்த்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை நாம் விரும்புகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த உலகத்திலே ஒரு பெருக்கத்தினால் நாம் நிறைய வேண்டும். ஐஸ்வர்யமாய் இருந்தாலும் சம்பத்தாய் இருந்தாலும் எப்படிப்பட்ட காரியங்களாய் இருந்தாலும் நம்மை பார்க்கிறவர்கள் இவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். அப்படிப்பட்ட பெருக்கத்தை மனுஷனால் கொடுக்க முடியாது. மாறாக கர்த்தரால் மாத்திரமே நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் மனுஷனுக்கு முன்பாக அல்ல, அவருக்கு முன்பாக நடந்து நாம் உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, தொன்னூற்றி ஒன்பது வயதிலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். அவன் காத்திருக்கிறான். அவன் தன் குழந்தைக்காக, தன்னுடைய பிள்ளை செல்வத்துக்காக காத்திருக்கிறான். அந்த காத்திருக்கிற வேளையிலே அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொல்லி, நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி. இந்த வேளையிலே கூட நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களுக்காக காத்து கொண்டிருக்கலாம். அநேக ஜெபங்களை ஜெபித்து உங்களுடைய விண்ணப்பங்களை தேவனிடத்தில் கூறி நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த அதிகாலை நேரத்திலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி. சகல ஆசீர்வாதத்தின் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தையின் பிரகாரமாக அவருக்கு முன்பாக நாம் உத்தமனாய் நடக்க வேண்டும். இந்த வேத வசனத்தின்படி அவர் நமக்கு எழுதி கொடுத்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் உத்தமனாய் நடந்து பெருக்கத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை நீர் எங்களுக்கும் சொல்லுகிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. உமக்கு முன்பாக நடந்து கொண்டு நாங்கள் உத்தமனாய் இருந்து ராஜா தகப்பனை திரளான பெருக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுக்கிறதற்காய் நன்றி. இந்த அதிகாலையிலே ராஜா எப்படி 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 என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக கேள்விகளுக்கு இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறதற்காய் நன்றியும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். உமக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.